பைக் கார் ஓட்டுநர்கள் கவனத்திற்கு வாகனத்தில் கலர் ஸ்டிக்கர் இல்லைனா ரூபாய் ஐயாயிரம் அபராதம். அரசு அதிரடி உத்தரவு. வாகனங்களில் எரிபொருளின் வகையை எளிதில் கண்டறியவும் வகையில் வாகனங்களில் கலர் ஸ்டிக்கர் ஒட்டுவது கட்டாயம் என்றும், வாகனத்தில் ஸ்டிக்கர் இல்லாத பட்சத்தில் ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் எரிபொருள் வகையை குறிக்கும் வண்ண குறியீட்டு ஸ்டிக்கர்களை கட்டாயமாக்க டெல்லி அரசு திட்டமிட்டுள்ளது. பயன்படுத்தப்படும் எரிபொருள் வகையை காட்டாத வாகனங்களுக்கு அபராதம் விதித்த போக்குவரத்துறை திட்டமிட்டுள்ளது. விதிமுறைகளை பின்பற்ற தவறினால் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும். கூடுதலாக உத்தரவை பின்பற்றாத வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ்களை பியூசிசி பெற முடியாது. வாகனங்களுடைய எரிபொருள் வகையை குறிக்கும் வண்ண குறியீடு கொண்ட ஸ்டிக்கர்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்றாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட உயர் பாதுகாப்பு பதிவு தகடுகள் H S R P சட்டத்தின் ஒரு பகுதியாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குள் அனைத்து வாகனங்களுக்கும் இது கட்டாயமாக்கப்பட்டது. இந்த ஸ்டிக்கரை புதிய மற்றும் பழைய வாகனங்களில் ஒட்ட வேண்டும். தொடர்ந்து அதிகரித்து வரும் மாசு கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த சட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாகனம் எந்த வகையான எரிபொருளில் இயங்குகிறது என்பதை அதிகாரிகள் ஒரே பார்வையில் அறிந்து கொள்ள முடியும். விதிகளை பின்பற்ற தவறினால் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் அபராதமும் விதிக்கப்படும். இந்த ஸ்டிக்கர்கள் உயர் பாதுகாப்பு பதிவு தகட்டின் H S R P ஒரு பகுதியாகும். இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்றில் அறிமுகப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குள் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டது. மோட்டார் வாகனங்கள் உயர் பாதுகாப்பு பதிவு தகடுகள் ஆணை இரண்டாயிரத்தி பதினெட்டு வாகனத்தின் கண்ணாடியில் வண்ண குறியீடு கொண்ட ஸ்டிக்கரை காண்பிக்க வழிவகை செய்கிறது. இந்த உத்தரவை மீறினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டத்தின் பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஒன்று இன் விதிகளும் பொருந்தும் என்று டெல்லி போக்குவரத்துறை நேற்று வெளியிட்ட பொது அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கண்டிப்பாக பின்பற்ற வாகன உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. விதிகளின்படி டீசல் வாகனங்களில் ஆரஞ்சு நிற ஸ்டிக்கர்களும், பெட்ரோல் வாகனங்கள் மற்றும் சிஎன்ஜி வாகனங்களில் வெளிர் நீல நிற ஸ்டிக்கர்களும், மற்ற அனைத்து வாகனங்களிலும் சாம்பல் நிற ஸ்டிக்கர்களும் இருக்க வேண்டும். உத்தரவை பின்பற்றாத வாகன உரிமையாளர்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் பியூசி கிடைக்காது. டெல்லி போக்குவரத்துறை அதிகாரிகள் வாகன உரிமையாளர்கள் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுவதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.